தமிழ்நாட்டு பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வாயிலாக எந்த பொருளில் பேசப் போகிறோம் என்றால், இந்த கூத்தாடி விஜய் என்கின்ற ஒரு நடிகர் தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு கட்சியை தொடங்கியிருக்கிறார். அந்த பெயரை அறிவிக்கும் போதே முதல் முதலில் நான் தான் சொன்னேன், முதற் கோணல் முற்றிலும் கோணல் என்று. வெற்றி கழகத்தை இக்கு போடாமல் வெற்றி கழகம் என்றார். அப்படியானால் அது தமிழக வெற்றி கழகம் என்று பொருள் வரும் என்று சொன்னேன். பிறகு யாரோ நம்முடைய செய்தியை அந்த கூத்தாடி இடத்தில் எடுத்து சொல்லி வெற்றிக்கு பக்கத்தில் இக்கு வெற்றி கழகம் என்று பெயரை மாற்றி ஒரு முதல் மாநாடு என்கின்ற ஒரு மாநாட்டை போட்டார்கள். இன்றைக்கு நம்முடைய கூத்தாடி விஜய் அவர் கட்சி தொடங்கி அந்த முதல் மாநாட்டிலே சாட்டை துரைமுருகன் சொன்னதை போல லட்சக்கணக்கான பேர், பெரும் கூட்டம். என்ன நடந்தது? முழுக்க முழுக்க அருவருப்பான காட்சிகள் தான் அங்கே அரங்கேறியது. அதை உடைப்பது, இதை உடைப்பது, நாற்காலியை தூக்குவது, மரத்தில் ஏறுவது. நேற்று இந்த இரண்டாவது மாநில மாநாடு தமிழக வெற்றி கழகம், அதிலே மதுரையில முதல் நாள் நூறு அடி கொடிக்கம்பமே கீழே விழுந்துச்சு. அந்த கொடிக்கம்பத்தை முறையாக அதற்குரிய தொழில்நுட்ப வல்லுநர்களை வைத்து, பொறியாளர்களை வைத்து எப்படி தூக்க வேண்டும், எப்படி நிறுத்த வேண்டும், எப்படி அந்த நட்டுகளை திருக வேண்டும், கொடி கயிறு எப்படி ஏற்ற வேண்டும், கொடி எப்படி, எந்த பயிற்சியும் இல்லை. நல்ல வேலை, உயிர் இழப்பு இல்லை. அதைவிட அங்க பதாகை கட்டின ஒரு இளம் தம்பி இறந்து போய்விட்டாராம். அதை பற்றியெல்லாம் அந்த மாநாட்டில் பேசவில்லை. ஒரு கட்சி மாநாடு என்றால் அந்த காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகமே அதற்கு எடுத்துக்காட்டு, திராவிடர் கழகம் எடுத்துக்காட்டு, விடுதலை போராட்ட காலகட்டத்தில் பேராய கட்சி காங்கிரஸ் கட்சி எடுத்துக்காட்டு. மூன்று நாள் மாநில மாநாடு என்றாலும் மூன்று நாள் நடக்கும் மாநாடு, மூன்று நாள் கருத்தரங்குங்கள், பாட்டரங்குங்கள், சொற்பொழிவு, கலை நிகழ்ச்சி, அறிவார்ந்த செய்திகளை அடுக்கடுக்கான நல்ல தமிழில் ஆற்றல் வாய்ந்த பேச்சாளர் பேசிக்கொண்டே இருப்பார்கள். உண்ண உணவு கொடுப்பார்கள், இரவு பன்னெண்டு மணிக்கு மேல் உறங்க இடம் கொடுப்பார்கள், தண்ணீர் கொடுப்பார்கள், எல்லா வசதியும் கொடுக்கப்பட்டு மிக சிறப்பாக மூன்று நாள் மாநாடு நடைபெறும், மாநில மாநாடு. ஆனா நடந்தது கூத்து. கூத்தாடிகள்கிட்ட கட்சியை தொடங்க சொல்லி கொடுத்து அரசியலை கொடுத்தா என்ன நடக்கும்? கூத்து தான் நடக்கும். அந்த நடிகர் விஜயனுடைய பேச்சை லட்சம் பேர் கூடினதாக சொல்றாங்க. சரி, இருக்கட்டும், ஏற்றுக்கொள்வோம். விஜயனுடைய ரசிகர்கள், சுவைஞர்கள் லட்சக்கணக்கில் கூடினார்கள். ஒரு ஆயிரம் பேராவது அந்த கூட்டத்தில் அந்த விஜய் என்ன பேசுகிறார் என்கின்ற அந்த கருத்தியலை உள்வாங்கிக் கொண்டு கேட்டதாக ஒரு காட்சியும் இல்லை. விஜய் மதுரை மண்ணுக்கு வந்த உடனே அவருக்கு விஜயகாந்த் நினைவு தான் வருது.
ஏன் கண்ணகி நினைவு வரக்கூடாதா? பாண்டிய நெடுஞ்செழியன் நினைவு வரக்கூடாதா? சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த அந்த சான்றோர்கள் நினைவு வரக்கூடாதா? நான்காவது தமிழ்ச் சங்கத்தை கட்டி அமைத்த வள்ளல் பாண்டித்துரை அரசர் நினைவுக்கு வராதா? தெரியாது. அந்த நான்காவது தமிழ்ச் சங்கம் தான் மதுரை பல்கலைக்கழகமாக, இன்றைக்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகமாக. அதே போல இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கலைஞர் மு கருணாநிதி பேர்ல ஒரு மிகப்பெரிய நூலகம் கட்டப்பட்டிருக்கு. அந்த நூலகம் தமிழ்ச்சங்கம் நீண்ட நெடுங்காலமாக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிற முல்லை பெரியார் அணை, அதனுடைய பாசன பகுதி, மதுரை மாவட்டம் அல்லது தென் மாவட்ட மக்களுடைய வாழ்வியல் சூழல், மொழி நிலை, இனத்தின் ஒற்றுமை, நாட்டின் உரிமைகள் எதுவுமே நினைவுக்கு வரல. நடிகர் விஜயகாந்த் தான் கூத்தாடிக்கிட்ட அரசியல் போனா அப்புறம் கூத்தாடியை பற்றிய நினைவு தான் வரும். நடிகர் விஜயகாந்த் தான் நினைவுக்கு வருகிறார். மக்கள் திலகம் மாக்கோரா அந்த காலத்திலே நீண்ட நெடுங்காலம் ஏறக்குறைய இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஊடாக தன்னையும் வளர்த்து கொண்டு தன்னுடைய கலைத்துறை வளர்ச்சியின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் வளர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் அறிஞர் அண்ணாவுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு ஏழு எட்டு தலைவர்களில் ஒருவராக தன்னை வளர்த்து கொண்ட மக்கள் திலகம் மாக்கோரா எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி ரெண்டிலே அவர் நாடோடி மன்னன் படம் எடுக்கிற காலகட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு என்று சொல்லிவிட்டார். இந்த படம் வெற்றிகரமாக ஓடி மிகப்பெரிய அளவிலே எனக்கு வருவாயை ஈட்டி தருமேனால் நான் தான் இந்த நாட்டின் மன்னன். படம் ஓடவில்லை, இதில் முதலீடு செய்த என்னுடைய பொருள் அனைத்தும் இழப்பாக எனக்கு நேரிடுமேனால் நான் ஒரு நாடோடியாக போக தவிர வேறு வழி இல்லைன்னு சொன்னார். ஆனால் படம் மிகப்பெரிய அளவிலே வெற்றி வாகை சூடியது, வாரி குவித்தது. அவருடைய செலவு செய்த பணத்தை விட லட்சக்கணக்கில் அவருக்கு வருவாய் ஈட்டி கொடுத்தது நாடோடி மன்னன். எழுபத்தி ரெண்டிலே அண்ணா மறைவுக்கு பிறகு முதலமைச்சரான ஐயா கலைஞர் மு கருணாநிதியோடு மோதல், கலைஞர் கருணாநிதியினுடைய மகன் மு க முத்துடைய திரைப்பட நுழைவு, எங்கள் தங்கம் திரைப்படம், அதில் மக்கள் திலகம் மாக்கோராவும் பின்னால் முதலமைச்சர் இருந்த அம்மையார் ஜெயலலிதாவும் கதாநாயகன் கதாநாயகியாக நடித்தார்கள். அதிலே ஐயா கலைஞருடைய ஊடுருவல், கட்சி உடைந்து கட்சி தொடங்கினார். ஆனால் எழுபத்தி ஏழிலே ஆட்சி கட்டில் அமர்ந்தார் மக்கள் திலகம் மாக்கோரா. எழுபத்தி எட்டிலே ஆட்சி கட்டில் அமர்ந்த மக்கள் திலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை மூன்று ஆண்டு காலம் தூய ஆட்சியை, மக்கள் நல ஆட்சியை, அரசியல் குறுக்கீடு எந்த துறையிலும் இல்லாத ஆட்சியை வழங்கினார். எடுத்துக்காட்டுக்கு சான்று நான் நிறைய கொடுக்க முடியும். பிறகு எண்பதிலே தன்னுடைய சொந்த நலனுக்காக, கட்சியினுடைய நலனுக்காக ஐயா கலைஞர் மு கருணாநிதி இந்திரா காந்தி அம்மாவோடு சேர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்பிய பிறகு நடைபெற்ற இடைத்தேர்தல், கையிலே காசு இல்லை, விழித்தார் மக்கள் திலகமா கோரா. சில பேர் போய் சொன்னாங்க, மறுபடியும் தேர்தல் சந்தித்தார், வாகை சூடினார். அப்புறம் சதாசிவம் ஆணையத்தை சந்திக்கக்கூடிய அளவுக்கு லஞ்ச லாவண்ய ஊழல் முடைநாற்றம் எடுத்தது. பெருந்தலைவர் காமராஜர் சொன்னது போல ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் என்று திமுகவும் அதிமுகவும் அந்த நிலைக்கு வந்தது. மக்கள் திலக மாக்கோரா இருபது ஆண்டு கால அரசியல் பயிற்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மேலவை உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில பொருளாளர், இப்படி பல பொறுப்புகளை ஏற்று கொடை வள்ளல் என்று பெயர் எடுத்தவர், சிறந்த மாமனிதர் என்று புகழ் பெற்றவர், முடிசூடா மன்னனாக திரையுலகத்திலே திகழ்ந்தவர். அவர் அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ஏழு வரை, அவர் மறைவு வரைக்கும் முதலமைச்சர் என்கின்ற அந்த நாற்காலி தொடர்பான கனவை கூட எவரும் காண முடியாத, அசைக்க முடியாத தலைவராக இருந்தவர். அவருடைய ஆட்சியிலே அவ்வளவு அலங்கோலம், நாடு சின்னாபண்ணமானது, எத்தனையோ உரிமைகளை ஒன்றிய அரசு பிடுங்கிக் கொண்டது, லஞ்ச லாவண்ய ஊழல் அரசாக மலிந்து போனது. ஒரே ஒரு செய்தியில் மக்கள் திலக மாக்கோரா முதலமைச்சராக இருக்கும்போது ஈழ விடுதலை போராட்டம், அந்த விடுதலை போராட்டத்திற்கு தலைவர் பழ நெடுமாறன் சொன்னது போல தமிழ்நாட்டு முதலமைச்சர் பங்களிப்பு என்ன என்கின்ற வினா வருகின்ற பொழுது நீங்கள் அந்த வரலாற்றிலே மிளிர வேண்டும் என்று சொன்னார். அதற்கு உதவி செய்தார். அதை தவிர ஒரு சிறு அளவில் கூட மக்கள் திலக மாக்கோராவினுடைய அரசை ஆட்சியை பாராட்டக்கூடிய நிலையிலே, அந்த நிலையில் இந்த கூத்தாடி விஜய் நேற்று அந்த மாநாட்டிலே கொடிக்கம்பம் சாய்ந்தது, நல்ல வேளை உயிரிழப்பில்லை, இனோவா வண்டி மேலே விழுந்து பிறகு புது வண்டி வாங்கி தருகிறேன் என்று கண்ணீரோடு காட்சியளித்த அந்த வண்டி உரிமையாளர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, இருக்கைகளை தூக்கி அடிப்பது, தண்ணீர் குழாய் வைத்தார்கள், தண்ணீர் இல்லை, பிறகு தண்ணீருக்காக அலைந்தது, குழந்தைகள் அழுகுரல், இப்படி அலங்கோலமாக முடிந்தது. அரசியல் அடிப்படையிலே ஆறு தீர்மானங்கள், அதுல மூன்று தீர்மானம் தான் உருப்படியான தீர்மானம். ஒரு மாநாடு என்றால் குறைந்தது முப்பது மணி. இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் புதுச்சேரிக்கு பக்கத்திலே பாட்டனூர் சங்கமித்திர அரங்கத்தில் நடைபெற்றது. பொதுக்குழு கூட்டம் நாலாயிரம் பேர் அழைப்பாளர்கள், ஆயிரம் பேர் சிறப்பு அழைப்பாளர்கள், கூடியது எட்டாயிரம் பேர் ஏழாயிரம் பேர். அந்த பொதுக்குழு கூட்டத்திலே முப்பத்தி ஏழு தீர்மானங்கள், குமரி முதல் இமயம் வரை, ஓசூர் முதல் ராமேஸ்வரம் வரை தமிழ்நாட்டு மக்கள் நலன் சார்ந்த தீர்மானங்கள் ஒரு பொதுக்குழுவிலே முப்பத்தி ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது என்றால், ஒரு அரசியல் கட்சி என்றால், அரசியல் கட்சின்னு சொல்றாங்க, அது அரசியல் கட்சி போல தெரியல, கூத்தாடிகள் கும்மாளம் அடிக்கிற கூடாரம் என்று அதற்கு பெயர் வைக்கலாம். அப்படிப்பட்ட அந்த இரண்டாவது மாநில மாநாட்டிலே லட்சக்கணக்கிலே திரண்ட நல்ல வேலை சாட்டை துரைமுருகன் தென்காசியை நோக்கி வரல. தென்காசியை நோக்கி அவர் மகிழுந்திலே வந்திருப்பார். ஆனால் மதுரை திக்குமுக்காடியதை பார்த்திருப்பார். மதுரைக்குள் நுழைய முடியவில்லை, எனவே அந்த மாநாட்டு கூட்டத்துக்குள்ளே சிக்கிக் கொண்டேன் என்று மாநாட்டை பற்றி விரிவாக பேசி நான் மறுபடியும் சென்னைக்கே திரும்பிவிட்டேன் என்று சாட்டை துரைமுருகன் காணொலி போட்டிருப்பார். நல்ல வேலை வரல, எதிரும் புதிருமான நிலை ஆகிவிட்டது. அங்கே சீமான் ஒழிக முழக்கம், அங்கே அணில் குஞ்சுகள் தொடர்பான பேச்சு. இப்படி மக்கள் திலகம் மாக்கோரா, கலைஞர் மு கருணாநிதி போன்றவர்கள் முதலமைச்சராக எதிர்க்கட்சி தலைவராக இருந்து அரசியல் செய்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்த கூத்தாடி விஜயின் இந்த அருவருப்பான கொஞ்சம் கூட ஏற்கத்தகாத செந்தமிழன் சீமான்ட்டு சொல்லி பார்த்தேன், தலையில தலையில அடிச்சு சொன்னேன், ரஜினிகாந்துக்கு சொன்னது போல ஒரு போடு போடுங்க, இவர் அரசியலுக்கே வரமாட்டேன். அப்படி போட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே பதினாறு முறை சந்தித்து இன்றைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக எதான் சொன்னேன், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அகில இந்திய ஆதிக்க வர்க்கம், பணக்கார வர்க்கம் செந்தமிழர் சீமானுக்கு எதிராக விஜய களத்தில் இறங்குகிறது. காரணம், தலைவர் பிரபாகரனுடைய படத்தை போட்டுக்கொண்டு மேடைக்கு மேடை தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனுடைய வீரத்தை ஈகத்தையும் தமிழீழ விடுதலை போராட்டத்தையும் அதற்கு திராவிட அரசு செய்த இரண்டகங்களையும் எதிரான நிலைப்பாடு எடுத்த இந்திய அரசின் காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த துரோக செயலெல்லாம் சீமான் சொல்கிறார். எனவே சீமானுக்கு எதிராக கமலஹாசன் அப்படித்தான் மக்கள் நீதி மய்யம் என்று தொடங்கும் போது எச்சரித்த கேட்கல. விஜயும் அப்படித்தான் இறக்கப்படுகிறார்னு ஒரு நிமிடம் கூட என்னுடைய செய்தி சிந்திக்கல. இன்னைக்கு வாயில் வயிற்று அடித்துக் கொள்கிறார்கள். வேலியில் போக போகிற ஓணானை பிடித்து எதற்குள்ள விட்ட மாதிரி இந்த விஜயை ஆதரித்ததினால் சீமான் கட்சி தொடங்குவதற்கு முன்னால் ரெண்டு கூட்டத்துல கட்சி தொடங்கி பாரு பார்த்து கொள்வோம் என்று ஒரு எச்சரிக்கை மணியை அடித்திருந்தா துண்டை காணும் துணியை காணும் என்று ஓட்டம் பிடித்திருப்பான் அந்த கூத்தாடி விஜய். இப்பொழுது அவனையும் ஏற்றுக்கொண்டு ஊடகங்களே அவருடைய செய்தியும் பார்க்கின்ற, அவருடைய அந்த கூத்தாடுகின்ற காட்சிகளை பார்க்கின்ற, நாளிதழ்களே அந்த அவ அந்த வெற்றி கழகம் தொடர்பான செய்திகளையும் மாநாடுகள் தொடர்பான செய்திகளையும் தலைப்புச் செய்திகளை பார்க்கின்ற அவல நிலை தமிழ் தேசிய இனத்திற்கு நேர்ந்து விட்டதே என்கின்ற பெரும் கவலையோடும் கண்ணீரோடும் இந்த செய்தியை உங்களிடத்தில் பகிர்ந்து, எதிர்காலத்திலே இந்த கூத்தாடி விஜய் போன்ற அருவருக்குத்தக மனிதர்களின் அரசியல் நுழைவை அல்லது களமாடலை எப்படி தடுக்கலாம் என்பதை அருள் கூர்ந்து தமிழ்நாட்டு பாட்டாளி தமிழர்களும் உலகெங்கும் பறந்து வாழக்கூடிய தமிழர்களும் நம்முடைய இலக்கு இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தமிழன் வாழாத நாடில்லை, தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை. இந்த உலக உருண்டையில் ஒரு துண்டு நிலம் தமிழ் தேசிய பேரினத்திற்கு வேண்டும், வர வேண்டும், விடுதலை வென்றெடுக்க வேண்டும். அந்த இலக்கை நோக்கி நாம பயணிக்கிற காரணத்தினால் சிந்திக்க வேண்டுகிறேன். செயல் களத்திற்கு வர அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.